ஒரு நேரத்திலே பொன்னுலகத்தாளக்கூடிய தேவ இந்திரனுக்கே இந்த கண்ணன் வாரி வாரி
எப்படி
பஞ்ச பாண்டவருக்காக கண்ணபிரான் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்ன தூதாக வந்தார்.
ஆமா தூதாக வந்தார்.
துரியனிடத்தில் துரியன நாடு கொடுக்க மறுத்து யுத்தத்திற்கு கை தட்டினார்.
மறுத்து அங்கே கை போட்டார்.
அப்படி கை தட்டிய பிறகு கண்ணபிரான் செல்கிறார் தேவலோகம்.
எங்க? தேவலோகம்.
ஐயா தேவேந்திர மகாராஜனே, உமது பிள்ளை அர்ச்சன் உயிரை நீங்கள் காப்பாற்ற வேண்டுமானால் பூலோகம் செல்லுங்கள்.
தேவேந்திர மகாராஜனே, ஆமா, நீங்கள் காப்பாற்ற வேண்டுமானால், ஆமா,
காதிலே குண்டலம், மார்பிலே கவசத்தோடு கர்ணன் என்று ஒருவன் பிறந்திருப்பான்.
ஆமா,
அந்த இரண்டு பொருளையும் நீங்கள் தானமாக பெற்று வந்தால், உமது பிள்ளை அர்ச்சன் உயிரை நீங்கள் காப்பாற்றலாம்
தானமாக பெற்று வந்தால் உங்கள் பிள்ளை அர்ஜுனன் உயிரை சுலபமாக காப்பாற்றலாம்
அப்படின்னு அங்கே சொல்லிட்டு அவர் புறப்பட்டு வந்துட்டார். இதை அறிந்த பொன்னுலக தேவேந்திரர் ஒரு வயோத்திய பிரமண வடிவம் தாங்கி தடி கொண்டு தள்ளாடி தள்ளாடி தள்ளாடி
ஆமா ஆமா தள்ளாடி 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 வருகிறார்.
வந்திருக்கின்றவர் தேவேந்திரன் தான் என்று தெரியாமல் ஓர் பிராமணர் வந்திருக்கிறார்.
தெரியாமல் ஆமா.
ஐயா சுவாமி வணக்கம், வாருங்கள் அப்படி என்று அமர வைத்தேன். எங்க வரத்த எங்க வரத்த மாட்டேன். வந்திருக்கின்றவர் பொன்னுலக தேவேந்திரன் தான் என்று தெரியாமல் ஒரு பிராமணர் வந்திருக்கிறார் என்று
வாசிடா.
ஆசனத்தில் அமர வைத்தேன்.
எப்பேற்பட்ட ஆள் கை வைக்காதுங்கிறான் அவன்.
கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கான். வேற போய் அமர வைத்த மாதிரி
அடே காய்வாலா,
இந்த அர்ப்பனுக்கு வாய்ப்பு வந்தா அத்திராத்திர கொடை பிடிப்பானா? அது போல கதையா இவனை சொன்னேன், போய் உக்காந்துட்டான். இப்போ இவன் தான் ராஜா பழகுது, நான் தான் இப்போ காவல்காரன் பழகுது.
அடே காய்வாலா,
ஐயா என்னது
நான் யார் தெரியுதா?
அது ஒஞ்சில் இப்படி போறான்? கட்டை பெஞ்சு அந்த ஏரியா அடிக்கிறான். கட்டை பெஞ்சிடா, ஏன்டா மாரி பண்றேன்?
நான் யார் தெரியுதா?
ஐயா யார் தங்கள்?
எந்த நாடு தெரியுமா?
தங்கள் யாரும்?
என்னுடைய நாடு எச்சகால நாடு.
ஆண்டா அங்கம் ஐவந்தி வர்ணவதம் இந்திரபிரஸ்தம் ஜெயந்தம் மிருகந்தம் ஒட்டியில் ஆடம் என்று சொல்லக்கூடிய 56 நாடு இருக்குது. அதை விடுத்து இந்த நாடு நான் கேள்விப்பட்டதே இல்லை.
எச்சகால நாடு. அதுக்கு ராஜா நான் பிச்சைக்கார மகாராஜா.
சொல்லு. அந்த எச்சக்கால நாட்டுக்கு பிச்சைக்கார மகாராஜாவா? சரிங்க ஐயா.
இந்த மகாராஜா ஒரு கட்டளை எடுக்கிறேன்.
என்னப்பா கட்டளை எடுக்கிற சொல்லு.
மதியம் 12 மணிக்கு தரகிற கடை காலைல 6 மணிக்கே தரேன்.
ஏய், என்ன சொல்லிக்கிற நீ?
மதியம் 12 மணிக்கு தரத்துக்கு காலைல 6 மணிக்கே தரேன்.
ஏய், 5 மணிக்கெல்லாம் தர்றாங்க கடை, டீ கடையை. நீ சொல்ற கடை என்ன கடை எனக்கு தெரியவே சொல்லு.
இல்லைங்க, அங்கே போய் உட்காந்து என்னென்னவோ என்னென்னவோ மாறுது நம்மளுக்கு.
ம்
ஏன்னா அது என்ன அந்த இடம் அந்த மாதிரி இடம் பழுகுது.
வீசி
எனக்கு சீக்கிரத்தில் மன்னன் எனக்கு
ஏய், அடா பாவி, இந்த ஊரு தான் உருப்படுமா, நாடு தான் உருப்படுமா?
ஐயா. ஆமாம், 6 மணிக்கு தந்தா
ம் வேணாப்பா.
யார் சொல்லத்து போயிடுறாப்பா? யார் சொல்றாங்க?
அவருக்கு அந்த வாசனையே பிடிக்காது ரகம் பண்றா.
ராச்சி ராஜா ராஜாலாம் எப்பவுமே மா பலா வாழ என்று சொல்லக்கூடிய
ஆமா ஆமா, முக்கணக்கனி
முக்கனிகளை பிசைந்து சாப்பிட்றாள்.
முக்கனிகளை பிசைந்து சாப்பிடுங்க. ஆமா, ரொம்ப தரவாத.
அப்ப சரி, வந்து அமர்ந்து கொண்டிருக்காரு.
ஆமா ஐயா, ஆமா, உங்களுக்கு என்ன தேவை?
ஐயா, என்ன நாடி வந்திருக்கின்றீர்களே, உனக்கு என்ன பண்பல் வேண்டும் அப்படின்னு அவர் கேட்கிறேன். அவர் வாய் பேச முடியல, மௌனமாக இருக்கிறார்.
ஏ மௌனம் சாதிக்கிறார்.
என் காதிலே குண்டலமும் மார்பிலே கவசம் இருக்கின்றது அல்லவா, இந்த இரண்டு பொருளையும் உற்று உற்று பார்க்கிறார்.
ஆமா, உற்று பார்க்கிறார்.
ஐயா, மௌனமாக இருக்காதீர்கள், சொல்லுங்கள் ஐயா, கேளுங்கள் அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா, சொல்லுங்க.
அவர் பார்வை குறிபறிந்து என் உடலால் எடுத்தேன்.
ஆமா, எழுத்து.
காதிலே குண்டலமும் மார்பிலே கவசம் இருக்கின்றது அல்லவா, இந்த இரண்டு பொருளை உதிர சொட்ட சொட்ட எடுத்து தாம்பலத்தில் வைத்து, ஐயா சுவாமி இந்த பிடிங்கோ அப்படின்னு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அறுத்து. ஆமா ஐயா சுவாமி பிடிங்க கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க.
எங்க அப்பா சூரிய பகவான் மேல அசரீர் வாக்கு சொல்றாரு.
என்னவென்று?
குழந்தை கர்ணன் வந்திருக்கின்றவன் பிராமணன் அல்ல, பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன்.
குழந்தை கர்ணா பிராமணர் கிடையாது. ஆமா
அவன் இல்லாத பொருளா உங்க இடத்துல வந்து கேட்க வந்துக்கிறான்.
ஆமா,
ஐயா தானம் கொடுக்காதே அப்படின்னு எங்க அப்பா அசரீர் வாக்கு சொல்லிட்டு மறைகிறாரு.
தியானம் கொடுக்காது மேல சொல்லிட்டு.